காய்ஸ், இப்போ பார்த்தா நம்ம என்ன பண்ண போறோம்னா கவலை மீன் வறுத்து சாப்பிட போறோம் காய்ஸ். இதை பாருங்க கவலை. அடுத்தனை இது எப்படின்னா மத்தி மீன் சொல்லுவாங்க. இதா இதா செஞ்சு சாப்பிட சீக்கிரம் நேற்று பாருங்க, இவ்வளோ மீன் நாம தான் சாப்பிட போறோம் காய்ஸ். சரி வெட்டுமாடா வெட்டினா பழைய ஒரு கவலை மீன் காய் சாப்பிட போறோம் காய்ஸ். பாருங்க, நான் அதை கற்றுக்கிட்டேன். கவலை மீன் காய்ஸ். சின்னோடு கிடையாது நான் காய்ஸ். மீன் என்ன டேஸ்ட் வரல போகணும் காய்ஸ். காய்ஸ், இப்போ என்ன பண்ண போறோம்னா மீன் அஞ்சு மணிக்கு போகிறோம். இப்போ வாங்க சமைக்கலாம். இன்னும் சற்று நேரத்தில் சமையல் ஆரம்பிக்க போகிறது. பாருங்க காய்ஸ், எவ்வளோ மீன் இருக்கு, எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க. நம்ம தான் சாப்பிட போகிறோம் சைட்டிஸ்க்கு. காய்ஸ், இப்போ பண்ண இப்போ என்ன பண்ணோம்னா மீன் அலசணும் காய்ஸ். இன்னும் சற்று நேரத்தில் மசாலா போட்டு வறுத்து சூப்பராக சமைச்சு சாப்பிட பாருங்க. பாருங்க, இப்படி தான் மீன் ஆய்வாங்க காய்ஸ். பிச்சுட்டே நிம்மதா காய்ஸ், நல்லா அலசணும். ஃப்ரெஷ் ஆகிட்ட மீன் காய்ஸ். இங்கே பாருங்க காய்ஸ், மீன் அரிசி போட்டது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க காய்ஸ். மீன்லாம் அதே அதான் இப்போ பிடிச்சிட்டு வந்து சாப்பிடணும் காய்ஸ். பாருங்க மீன் இதான் அவ்வளோ மீன். அவ்வளோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Trending Meenavan கஷ்டப்பட்டு உங்களுக்காக பிடிச்சி போகிறோம் நாங்கள் காய்ஸ். இப்போதான் பிடிச்சி நான் மீன். காய்ஸ் சாரி காய்ஸ், எத்து போகிறோம் அதில் போகிறோம் காய்ஸ். இது போகிறது பார்த்தீங்களா காய்ஸ்? இப்போதான் பிடிச்சின்னு வந்தோம். பத்து நிமிஷம் தான் ஆகுது பிடிச்சின்னு வந்து. இடும் சைடி சைடிஸுக்கு மஜா இருக்கும் மாப்பிள்ள. காய்ஸ், சும்மா ஒரு கிலோ மீன் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு அது தொண்ணூறு சாரி மேலே ஸ்லாப். ஹலோ காய்ஸ், இதான் நம்ம அட்டி. இங்கே தான் நம்ம ஃபிஷ் வளர்க்க போகிறோம் காய்ஸ். இதான் அடுப்பு. அப்புறம் அங்கே பாருங்க வேற மசாலா, மீன் மசாலாலாம் போடுறோம். வேணுமே இதான் டேஸ்ட்டு. அங்கே பாருங்க, நம்ம நிறையா பண்ணி கேட்கேன். இதான் நம்ம சேனல்ல இருந்து ஒரு ரித்தீஷ் ப்ரோ. எனக்கு இதான் வளர்க்க போகிறோம். கருகரு சுபாஷ். காய்ஸ், என்ன ஊத்துறோம் காய்ஸ்? ஒரு பக்கம் தாங்க மஜாவா இருக்கு காய்ஸ். என்ன போட்டு அடிச்சா சும்மா ரெண்டே உசார்பா காய்ஸ் மீனுக்கு நடுவுற. இது வேறுங்க காய்ஸ், என்ன நல்லா வள வள இருக்கும் காய்ஸ். உங்களுக்கு தேவைப்படும் மீன் வரக்க. அப்போ நான் தள்ளி விட வேற.
இந்த பக்கம் நான் ஆயிடுச்சு தான் போட போறாங்க. ஆ ஆயிடுச்சு இந்த அப்புறம் நான் அபுச்சி அபுச்சி நான் அபுச்சியா நான் வரேன் இப்போ பத்தின வரேன். கீழே பாருங்க காய்ஸ், எப்படி எரியுது காய்ஸ். பெட்ரோல் ஊற்றிருக்கோம் காய்ஸ். நம்ம பெட்ரோல் ஊற்றிருக்கோம். பெட்ரோல் அந்த பெட்ரோல் இல்லை, நம்ம பெட்ரோலு நம்ம பெட்ரோலா அதான் டீசல் காய்ஸ். எரியுதுடா எவ்வளோ எரியுதா அந்த சின்ன சின்ன அதையும் பிச்சுன்னு இருந்து மறக்காம சைஸ். ஐயோ ஸ்மைலி சுபாஷா ஃபாலோ பண்றீங்க. ஸ்மைலி சுபாஷா நான் ரொம்ப கியூட். அவருக்கு ரெண்டு இருக்கு. அதை வீட்டில் வந்துட்டு நிச்சுக்கோவேன். ஒன்று இல்லாமல் ஞாபகம் அடிச்சிடும் காய்ஸ். இப்போ மீன் போட போகிறேன் காய்ஸ். அவன் தான் நம்ம சாமா என்ன இதுவாக அதை தான் நாங்கள் மீனை வச்சணும். நம்ம மீன் போட போகிறோம் காய்ஸ். கண்டிங்களா இது உங்களுக்கோசம் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுற ஒரு நாலஞ்சு ரூபாய்க்கு வந்தால் நல்லாயிருக்கும். அதில் பிறகு ஆகிடுவேன் நானே. இந்த வேலையில் போத்தோல்ல அந்த மாதிரி வீடு கட்டுறேன். ஐயோ கண்ணு எரியுது காய்ஸ். என்ன எரியுது தேவைப்போனா உங்களுக்கு உங்களுக்கு தேவைப்படும். எங்களுக்கு மீன் வைக்கிறதா தேவைப்படும். நீங்களே கை வச்சு விடுறேன். இந்த பாருங்க, எண்ணெயில் கை வச்சு விடாம எதனை காய்ஸ் கை வச்சு விடுவாங்க. இதெல்லாம் என்ன கேஸ் கேள்வி என்ன கேஸ்? ஆ பாருங்க காய்ஸ், இது தொங்க மீன் லைட்டாக தானே தூக்கி லைட்டாக தூக்கி இதை வச்சிடலாமா? ரொம்ப சாய்வாக நினைச்சு பாஸ் தெரியல காய்ஸ். மறக்காம அப்புறம் ரெண்டு பேரை பார்த்துருங்க. உங்களை ஏமாத்தான் போதுமா பாரு. ஏ வச்சுடா இது வச்சுடா ஸ்பீக் போடு. அதை பண்ணிட்டு இங்க பாருங்க காய்ஸ், மீன் அப்படி பொரியல போல சவுண்டு கேட்க கவுத்து விட்டுற போல. இல்லை வேணாம் ஐ சவுண்ட் நல்லா கேக்குதா? ஐ சவுண்ட் கேக்குதா? இதா சவுண்டு கேக்குதா? வர ஆ இதான் காய்ஸ். நம்ம நைட்டு எட்டு கேம்ப் ஃபயர் போட்டு பீர் போடலாம். இங்கேருந்து இப்படி எழுந்து நின்று காட்டோன்னா அது பிறகு காய்ஸ் கண்கொள்ளா காட்சி. இதான் வெப்ப நீளம் இருக்கு. போனோம் மீன் இடம். இதான் மீன் பிடிச்சிட்டு வர காணாங்கிறது மீன் சூற பாடலாம். எல்லா மீன் கிடைச்சு உதவுது. இந்த பாருங்க காய்ஸ், இந்தமாரி இடத்துல உட்காந்து சாப்பிட்டா சும்மா அருமையாக இருக்கும் காய்ஸ். நல்லா இருக்கும் காய்ஸ். ஆ நிறைய பீங்க காய்ஸ் சேர்த்து போட்டு சமைக்கிறேன். அதில் தான் நல்லா மொறு மொறுன்னு வேகுது. இன்னும் ரெண்டாவது ரவுண்டு கொஞ்சம் மீன் எடுத்து நான் கேஸ் ரைட் கேஸ் கேஸ் காய். எதிரால மீன் எழுதுனா உங்களுக்கே தெரியும். நான் எடுக்கிறது தான் எல்லாமே இங்கே வச்சு அதை எடுத்த பாருங்க. தான் தான் ஒரு முறை இருப்ப போல காய்ஸ். மாட்டிக்கிச்சே சுபாஷ் பவரா போட்டு காய்ஸ். கேமரா வரல காய்ஸ். போற மாதிரி தெரியும் பார்த்தா காய்ஸ். மீன் வத்து முடிச்சிட்டேன் காய்ஸ். இன்னும் சற்று நேரத்தில் அம்பாயிட்டு போகிறேன் காய்ஸ். இதான் பீங்கா மீன் ஓகேவா காய்ஸ்? எப்போ பார்த்தாங்க அதான் கேமரா காய்ஸ். ஐடியா மறக்காம ஃபாலோ பண்ணுறது ஸ்மைலி சுபாஷ் புரியுதா? ரெண்டாவது ரவுண்டு காய்ஸ். இது மீனே. ரெண்டாவது ரவுண்டு புரியுது காய்ஸ். அது அதே மீன் தான். சரி ஒரு மீன் தோக்குறா பஸ்ஸே. அதே மீன் பிடிச்சாங்க. கையை விட்டீங்கன்னா காய்ஸ். கையை விட்டா அவர் எதை விட்டு வராங்க காய்ஸ். நான் விடான்னு எங்களுக்கு தெரில. லெபரன் காய்ஸ், காட்டு பூச்சி துன்றான் மீன் கலர்ல இருந்துன்னு. இவன் உங்களுக்கே தெரியும் இவன் யாரு.
கடியில் அருமையில்டா காய்ஸ். கருவாடு எப்படி இருந்தா காய்ஸ்? கருவாடு வீட்டில் இருக்கும் காய்ஸ். இந்த பாருங்க காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இருபது கூட மீன் இருக்குது காய்ஸ். இது எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல காய்ஸ். ஒன்றே சாப்பிடுது இன்னும் வேலை இல்லை, இழந்துட்டா எல்லாமே வந்துச்சு. என்ன பூரா காஞ்சி போயிடுச்சு மீன் காய்ஸ். எல்லாமே வந்துச்சு காய்ஸ். உங்கள் வீட்டில் ஆச்சு வெந்தது தாங்க காய்ஸ். ஓ வச்சு பொண்ணு பத்துலா காய் தட்டு. ஆனால் ஃபைல் ஏற்று காயே அந்த தடிச்சலாய் நிமுகாயிடுச்சு அந்த காய் காய்ஸ். நேற்று யார் வச்சாங்க கசு.